வணக்கம், COLOMBO VICKY. இன்றைக்கு நாங்கள் இந்த வாழை முறிஞ்சதை நான் எடுத்து காட்ட போகிறோம் பாருங்க. நேற்று கடித்த காற்றுல மோசமான காத்தொண்டு ஒரு அடித்தபடியாக முழு வாழையும் முறிச்சு விட்டுது. வாங்க சுற்றி காட்டுறோம் பாருங்க. மறக்காமல் எனது சேனலை நீங்கள் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கணும். Please subscribe my channel COLOMBO VICKY. நன்றி. வாங்க சுற்றி பார்ப்போம். பாருங்க எல்லாம் இப்போ எல்லாம் பாத்தியெல்லாம் அந்த கிளஞ்சி எல்லாம் பிடுங்கி எறிஞ்சு பாத்திகள் கட்டி இப்போ விட்டவ. சரியான செலவு. ஆனால் இப்படி நடந்து போச்சு. இயற்கையின் தாண்டவம் பாருங்க எப்படி இருக்கான்னு. ஆனால் சரியான முறையில் காற்றடிக்க வேண்டாம். இந்த இது கூட மிஞ்சாது, அவ்வளோத்தையும் முறிச்சு விட்டு போயிடும். ஆனால் எல்லாம் பேரோடையும் சரிச்சு விடுது பாருங்க. வட்டுமே இருந்தபடியத்தான் நேற்றே காலையில் ஒரு பக்கம் பலாலி, இது பலாலி கிழக்கு விடுவிக்கப்பட்ட பிரதேசத்தில் செய்தவர்கள் மிச்சம் நிறைய முப்பது வருடத்துக்கு மேலே வழியில் இருந்து திரும்பி அந்த இராணுவ அமைச்சு இந்த காணியெல்லாம் துப்புரவு பண்ணி அது ஒரு செலவு, அதெல்லாம் செலவழித்து திரும்பி இப்படி வாழைத்தோட்டத்தை வச்சா இப்படி செய் இருக்குது. இயற்கையும் எங்களை விட்டு வைக்கிறதில்லை. அங்கால பலாலி வடக்குக்கு போனால் அது பாவம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது குடும்பங்கள் உணவில்லை, சாப்பாடில். இப்போ ஏஜியை வச்சு போலீஸ் நிர்வாகங்கள் சில தனியார் ஆக்கள் தொண்டர்கள் கொடுத்து கொண்டிருக்கிற சாப்பாடு அங்கே. அதுக்கு என்ன பிரச்சனைனா வீட்டுக்கும் தண்ணி பூந்துட்டு மலை ச உதாரணத்துக்கு டொய்லெட்டு கூட போக முடியாட்டமாக கிடக்குது பாவங்கள். குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய தாய்மார், குழந்தை பிள்ளைகள், இனி தொற்று நோயெல்லாம் பிறப்போகுது. அது ஒரு பிரச்சனை. இயற்கை இப்படியெல்லாம் விளையாடுது. முப்பது வருஷம் எங்களை விளையாடி கூட திரும்பியும் இப்படியான ஒரு சோதனையில் வந்து விட்டுருக்கு. தமிழனுக்குண்டா இப்படித்தானோ இன்னும் தெரியலை. எங்களை ஒரு வழியிலையும் உஷார மேலே வர விட மாட்டினோம்.
பாவப்பட்ட தமிழன் தான் பாருங்க, கண் கொண்டு பார்க்க இயலாது. உண்மையிலே எவ்வளோ கவலையாக இருக்குன்னா எல்லாம் குழிகளோட அந்த குழிகளெல்லாம் கொடுக்க, ஏன்னா அந்த குழியெல்லாம் விற்க முடியாது, எல்லாம் பிஞ்சு, சும்மா ஆடுகளுக்கு தான் வட்டி வைக்கலாம். முற்று முழுதாக கிட்டத்தட்ட சுமார் ஒரு மூன்று லட்சம் ரூபா பார்க்கலாம். இப்போ கதலி குழி எல்லாம் கோயில் திருவிழா நேரங்களில் கதலிக்கு சரியான டிமாண்டு. அது மட்டுமல்ல, உதாரணத்துக்கு இப்போ மங்கள ரமண காரியங்கள், திருமண வைபவங்கள், வீடு புகுதல், பர்த்டே பிறந்த நாட்கள், பொதுவாகவே எல்லா தமிழர்கள் பொதுவாகவே இந்த கதலி பழத்தை பாவிப்பார்கள். பொதுவாக ஹிந்துக்கள் கூடுதலாக பாவிப்பார்கள், ஹிந்துக்கள் கூடுதலாக கோயில் விஷயங்கள். ஆனால் திரும்பியும் ஒரு சீரற்ற வானிலை தான் இருக்குது. ஆனால் காற்று பெருசாக அடிக்க முடியும் சொல்ல முடியாது. இதோட முட்டா போதும். இதெல்லாம் தண்ணி இறைக்கிறது. இது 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 இனி இப்போ இவ்வளோ துப்புரவு பண்ணி நிறைய காசு கொடுத்து செய்தவ இனி திரும்பி இவ்வளோ திரும்பி வட்டி போடுறதாண்டா அதுக்கு ஒரு தொகை காசு வேணும். அவ திரும்பி வட்டி போட்டோம்டா அதை இருக்கிற வாழை ஒவ்வொன்று திரும்பி அடுத்த இடம் வந்தாண்டா அதுவும் உடைச்சி விட்டு போயிடும். ஏன்டா இது காரணம் என்னென்னா, இந்த பக்கம் வந்து பாருங்கள், ஒரு ஒதுக்கு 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 இல்லை. என்னென்னு சொன்னால் அங்கால கட்டிடங்களோட பெரிய மரங்கள், வீடுகள் எல்லாம் அங்கால பக்கங்களில் பெரிய பெரிய மரங்கள் இருந்தேன்டா தாக்கா. இது ஒரு வெளி தானே, அதுதான் அது காற்றுக்கு காற்று மங்கே செய்யலாம். ஓசி அடக்கில் வந்து அடிச்சுட்டு போயிடும். பலமான பலம் பலம் உள்ளவன்ட்ட மோத போகிற ஆக்கள் மோதாயினம் இல்லை, பலம் இல்லாதவன்ட்ட மோத வெறிவிடம். அது மாதிரி தான் இந்த காற்றின் விளையாட்டு பாருங்க. இது எங்கே தனியாக ஒதுங்கின புறம் மட்டும் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போட்டு போங்க. என்ன செய்ய தமிழா, நம்ம தளபதி இதுதான். முப்பத்தி நாலு வருஷம் முப்பது வருஷம் நாங்கள்லாம் இடம் பெயர்ந்திருந்தோம், போய் வீடட்டு நாடு பிரதியாக இருந்தோம். சரி, இப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்த காணின்னு பார்த்தா அதை கூட விவசாயம் செய்கிற கூட இயற்கையான்னு எங்களை விட்டு கொடுக்குறா இல்லை. பாருங்க, இது நீ கையோட வேண்டியா ஏன்னா இதை இனி திருப்பி இதில் வேறு பயிர் தான் போடணும். இதில் இனி திரும்பி இந்த வாழை மரக்கட்டு பிரயோஜனம் இல்லை, வேறு பயிர் தான் செய்ய வேண்டிய நம்பர் போதும்.
இப்போ இதுக்கு என்னென்னா, இப்போ அரசாங்கம் பொதுவாகவே அரசாங்கம் இந்த விவசாயிகளுக்கு பொதுவாக எல்லா தொழிலாளர்களுக்கும் தான் கூடுதலாக விவசாயிகளுக்கு ஏதாவது நிவாரணங்கள் கொடுத்தா தான் இவர்கள் வேறு பயிர்கள் செய்யக்கூடிய இருக்கும், அல்லது மீண்டும் ஏதாவது பிரயோஜனமான பயிர்கள் வைக்கக்கூடியதாக இருக்கும் அவைகளுக்கு. இப்போ இதில் ஒரு விருத்தி அடைஞ்சால் சரி, இன்னும் ஒரு முறை வாழை அழித்தா இன்னொரு முறை வைக்கலாம் தான். ஒரு முறை காற்று ஒரு முறையும் வர முடியலை, அப்போ வைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இதை பார்த்து இவையில் இப்போ இப்போ இது வேணால் உதாரணமாக இந்த வா தோட்டம் செய்தவர் இப்போ நல்ல இழப்பில் சந்திச்சு விட்டார். அப்போ இவர் என்ன செய்வார், இதை விட்டுடுவோமே, இந்த வாழைத்தோட்டம் போன போதும் கை நட்டம் லோன் எடுத்திருப்பார் அல்லது கடன் வேண்டி இருப்பார். அப்போ இதுக்கு அரசாங்கம் சில உதவிகள் செய்யணும். என்ன இவர்களுக்கு செய்தால் தான் அவர்களுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். இதை பார்க்குற உத்தியோகத்தர்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டால் உதவியை செய்ய பாருங்கள். அந்த விவசாயிகளுக்கு உதவி செய்யுங்க. இப்போ இதண்டு இல்லை நெல் வயல் பொதுவாக இல்ல தோட்ட தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி கடத்தொழில் செய்கிறவர்களுக்கும் செய்தால் தான் அவர்களுக்கு ஊக்குவிப்பு ஒரு நல்ல ஒரு வழி இது. அதில் ஸ்டார்ட் பண்ணி இப்படியே வார இங்கே பாருங்க.
இது அடுத்த தோட்டம் பாருங்க. இது அடுத்த தோட்டம். இதுவும் சரி. இது இவ கிட்ட எல்லாம் எல்லாம் பாருங்கள், மண்ணெல்லாம் பட்டி அந்த அந்த களி வஞ்செல்லாம் போட்டு பசலை ஆக்கி விடுறது. அப்போ இது உக்கிடும். அப்போ நல்ல பசலை, இயற்கை பசலை வரும். இப்போ அதெல்லாம் செய்து முடிக்க பாருங்கள், எல்லாம் வேரோட புரட்டி விடுச்சு. இந்த பாருங்க, வேரோடையே புரட்டி விடுச்சு. அடுத்த தோட்டம். முறை பாருங்கள், மிளகாய் கண்டு அதுவும் இல்லை. இந்த முறை அநேகமான விவசாயிகள் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மிளகாய் கண்டு கூட இந்த முறை தக்காளி வச்சு ரெண்டு மூணு தூரம் வைக்க வைக்க கடும் வெயிலில் தக்காளி எல்லாம் பழுதாக போச்சு. திரும்பி இப்போ மழை வந்து திரும்பி காற்று வந்து இப்போ அடுத்த கட்டம் இயற்கை தாண்டவமாடுது. என்னதான் எங்கள்கிட்ட பவர் இருந்தாலும் இயற்கைக்கு ஒரு ஈடு கொடுக்க யாரால முடியாது. இங்கே பாருங்க, வாயு பகவான் பவரை பாருங்க. இது சும்மா சர்வசாதாரணமாக ஒரு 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 சின்ன ஒரு, அதாவது உண்மையான அந்த செய்திகளில் சொன்ன அந்த புயலை வருமா இருந்தேன்டா இதில் ஒரு வாழை கூட மிஞ்சா, ஏன் வீடுன்ற கூரை கூட மிஞ்சாது என்ன. ஆனால் அந்தளவு பாதிக்கலை, காற்று அப்படியே அதால் போயிட்டு. இது இன்னொரு தட்டு தோட்டம் பாருங்க. இதெல்லாம் கூட காலத்தில் எவ்வளவு தண்ணி எல்லாம் இறைச்சி பாருங்க, எவ்வளோ கவலையாக இருக்கிறது. செய்தவனுக்கு தான் தெரியும். இதில் வாழை அப்பா உள்ளுக்கு பார்த்தா தெரியும், முழுக்க முறிச்சு போடு போங்க. இது மாதிரி கேஸ் தான். அப்பாடா இங்கே வேறு அப்பா அம்மாடா தெரியும். பனை மரங்களுக்கு முன்னாடி கொண்டிக்கா இருக்கீங்க ஏறுற மாதிரி. அப்பா ஓ அம்மாடா அப்பா இந்த பொத்தியை பாருங்க, பெரிய ஷெல் மாதிரி கிடக்கு, ஆமிக்காடு ஷெல் மாதிரி கிடக்கு. அம்மா இதுக்குள்ள போய் போடா. இங்கே பாரு அப்பா ரேவா, இங்கே வாரப்பா, உன்னுடைய தாண்டவன் தான். வாயு பகவானே பாருங்க. அம்மாடா இது நாம் இருந்தாலும் முடியாம போயிடும் போட. அப்பா அது ஒரு விவசாயி தான் தெரியும் அந்த பயிரின் அதை வளர்த்து எப்படி எடுக்க வேணும், அதை பராமரித்து இறைச்சி நீர் பாய்ச்சி பசலை போட்டு இறுதியில் வந்து இப்படியான ஒரு ஒரு இயற்கை ஒன்று தாண்டவம் ஆடின உடனே எவனுக்கு தான் கவலை வராது. பாருங்க, ஆமாடா அப்பா இது வேறு. போங்க, இதுக்கு நான் போய் இந்த மண்ணும் ஒரு ச வளர்க்குற தன்மை இருக்குது. சிவப்பு மண், செவ்வாய் கிரக மண். மண்ணை பாருங்க, செவ்வாய் கிரகத்து மண் மாதிரி இருக்குது. செவ்வாய் கிரகம் சிவப்பு மண். பா இங்கே இந்த ஓரங்களை நிற்கிது, உள்பக்கத்தால் அந்த உள்பக்கத்தால் வந்திருக்கு காற்று. பாருங்க, இது நேற்றைக்கு முதல் நாள் வீசிய அந்த காற்று புரட்டி விட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே பண்டி செய்த வேலையை பாருங்கள். இது பண்டி பண்டி வந்து இப்படி எல்லாம் உழுது புரட்டி விட்டு போட்டு இங்கே பண்டிகின்ற தொல்லையும் கூட. இது நேற்றைக்கு பாருங்கள காயோட நேற்றைக்கு எல்லாம் புரட்டி விட்டு போச்சு. பாருங்க, இது சும்மா இந்த பழம் இப்படியா நீள பழங்கள்லாம் அந்த டேஸ்ட் கூட பார்த்தா உள்ளுக்கு ரெட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதை வெட்டினா சும்மா மாம்பழமாக இருக்கும், நல்ல டேஸ்ட். பாருங்க, நேற்றைக்கு ஈஸியாக அப்பா நல்ல பழம் ஒன்று காங்குத்தி போட்டு அப்பாடா. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் இந்த என்னது ஐயோ அழுகி போச்சு. வீசிய காற்றுலேயே அப்படியே பாருங்க பிரட்டி விட்டுது பாருங்க. பாருங்க, ஏண்டா இது பாரம் கூட தானே, அப்போ தாங்க முடியாது. சுற்றி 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 விட்டுதாண்டா அப்படியே விழுந்து போடும். உண்மையிலே இந்த விவசாயிகளுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற விவசாயிகளுக்கெல்லாம் ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும் அரசாங்கம். என்ன இங்கே பாருங்க, மாம்பழம் மாம்பழம் விவசாயிகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்ன அரசாங்கம் செய்தால் தான் மீண்டும் மீண்டும் இவை இந்த பயிர்களை உற்பத்தி செய்கிறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். இப்படி செலவழிச்சு செய்தால் இப்படி அழிச்சு விட்டு போனால் பிறகு இவைக்கு ஒரு ஆர்வம் இருக்காது, தோட்டம் செய்யணுன்ற ஒரு ஊக்கம் இருக்காது. பாருங்க, நல்ல வடிவாக கீழே எல்லாம் இந்த நீர் நீர் பாய்ச்சல போட்டு போட்டுங்க இருப்பார். இப்படியெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு செய்திருக்கிறார். ஆனால் இயற்கை தாண்டவம் ஆடிவிட்டது. வாழை மரம், வாழை மரங்கள், பயிர்கள், பொதுவாக விவசாயம் எல்லாம் பாதிக்கும். எல்லாருமே வயல் விதைக்கிறவர்கள், வாழை, பப்பாசி, மிளகாய், கத்திரிக்காய் அத்தனை பயிர் செய்களும் பாதிக்கப்பட்டு இந்த முறை இதில். ஆனால் நல்ல விட பெரிய ஒரு காற்று இங்கால வேற இல்லை. அந்த காற்று வந்திருந்ததுண்டா, பெண்கள் புயல் வந்திருந்ததுண்டா பயங்கர உழவு ஏற்பட்டிருக்கும். தாக்கு பிடிக்க மாட்டுது எங்களோட ஒரு சிறிய நாடு. இப்போ ஏற்கனவே நாங்கள் பொருளாதாரத்தில் கொஞ்சம் இப்போ உணர்ந்து கொண்டு வாரம். அந்த ரீதியில் தாக்கு பிடிக்க முடியாத கட்டமாக இருக்குது. நல்ல வேலை கொஞ்சம் தாங்கிட்டு தாங்க அதில் போயிட்டு இப்போ இன்றைக்கு முற்று முழுதான் வெளிச்சிட்டுது. இங்கே பாருங்க, இன்றைக்கு கொஞ்சம் நல்ல மப்பு பந்தரமாக இருக்குது, பிடிச்ச காற்று இல்லை இல்லை. நல்ல காயோட பாருங்க, அநியாயம் போச்சு. பாருங்க, இந்த பழங்கள்லாம் இந்த கூட டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். இந்த இது இதுக்கெல்லாம் காக்காவும் தன் கை வசதியாக காட்டுது. ஆசையாக இருக்குது, சாப்பிட வேணும் போல. பப்பா பழம் டேஸ்ட் தானே, எல்லா பழத்தக்காரும் சாப்பிடலாம் பொதுவாகவே.